Bin Bindu life style G P U subscribe please. Hi friends, chat பண்ணுங்கள், பேசலாம். இன்னும் யாரும் வரல. என்னப்பா ஒருத்தர் கூட இன்னும் வரல. Two minutes ஆச்சு. ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய், இரவு வணக்கம். சேட் பண்ணுங்கள், பேசலாம். சிட்டி ஹலோ, என் தூக்கமா பண்ணுறேன்? அப்படிலாம் இல்லைங்க, குட்டீஸ் தூங்குறாங்க. நல்லா இருக்கீங்களா? Your name please. Prashanth, hi bro, hi hi, welcome my channel. இருபத்தி நாலு பேர் லைவில் இருக்கிறீங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இரவு வணக்கம். Bindu life style G P U subscribe please.
பேடாக கமெண்ட் பண்ணால் படிக்க மாட்டேன், ஓகேங்களா? சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டீங்களா பிரசாந்த் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? பதினாலு பேர் லைவில் இருக்கிறீங்க. சேட் பண்ணால் தான் எனக்கு தெரியும் யார் யார் லைவ் பார்க்குறீங்கன்னு. லைக் போட்டு பேசுங்க, சேட் பண்ணுங்கள். ரெண்டு பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. Thank you, thank you. என்ன சாப்பிட்டீங்க? Hi hi. Drummer Pandi, hi hi bro, hi, welcome my channel. எந்த ஊர் நீங்கள்? Manohar Sivalingam, I am Erode. Erode bro. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டாச்சுங்களா? மனோகர் ப்ரோ, சாப்பிட்டாச்சுங்களா? மெட்ராஸுங்களா? Okay okay, super. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சாப்பிட்டீங்க? Like okay sister, thank you thank you thank you so much. Your name please? Good night. Okay okay. ஹாயா பாயா? ஹாய். சிலம்பரசன், வணக்கம் வணக்கம், வாங்க. I am Erode. ஓ, சின்ன பையனுங்களா நீங்கள்? அப்படியா, எனக்கு தெரியல. முத்துச்செல்லம் முத்து ப்ரோ, வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம், வாங்க. Bindu life style G P U subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் நீங்கள். Thank you thank you Silambarasan bro, thank you. Erode வேறு லெவல். எஸ் எஸ். நீங்கள் எந்த ஊருங்க ப்ரோ? சிலம்பரசன் ப்ரோ.